அண்ணன் தங்கை அவங்களோட உறவு மேம்பட வேணும்னா நம்ம கும்பிட வேண்டிய பெருமாள் யாருங்க? இது நம்மளுடைய திருக்கள்வனூர் 54வது திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய நாச்சியார் சமேத கள்வர் பெருமாளை நம்ம வழிபடணும். கள்வர் பெருமாள் காமாட்சி அம்மன் கோயிலில் கருவறைக்கு வெளியில் பின்புறத்தில் காயத்ரி மண்டபத்தில் வலதுபுறத்தில் உள்ள ஒரு சுவற்றில் தென்கிழக்கு திசையை நோக்கி காட்சி தர்றாரு. இவருக்கு இடதுபுறத்தில் காமாட்சி அம்மனின் கருவறை சுவரில் மகாலட்சுமி தாயார் சேவை தருகிறார். காமாட்சி அம்மனின் கருவறைக்கு முன்பு காயத்ரி மண்டபத்தின் அமைப்பு போலவே அதற்கு கீழே ஒரு மண்டபமும் அதன் மத்தியில் காமாட்சி அன்னையும் இருக்கிறாங்களாம். அதாவது தங்கைதான் கோயிலே என்றாலும் அண்ணனுக்கு பணிந்து அவருக்கு கீழே அம்பாள் இருப்பதாக சொல்கிறாங்க. அதனால் இந்த மண்டபத்துக்கு செல்றவங்க நிற்காமல் அமர்ந்த நிலையிலேயே சாமியை தரிசனம் செய்யணும். அண்ணன் தங்கைகள் இங்கே ஒரே நேரத்தில் காமாட்சி அம்மனையும் கள்வர் பெருமாளையும் வேண்டிக்கிட்டா அவர்களுக்கு ஒற்றுமை கூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஓம் நமோ நாராயணாய.